வணக்கம். இவருக்குத்தான் விருது. முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டிக்கெடுத்த thirunangai sandhiya devi அவர்கள் யார் தெரியுமா? முதலமைச்சர் mk Stalin அவர்களையே நெகிழ வைத்த thirunangai sandhiya devi. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு அரசின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் 2023 2024 ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருது கன்னியாகுமரியைச் சேர்ந்த சந்தியாதேவிக்கு வழங்கப்பட்டது. திருநங்கைகளின் நலனுக்காக சிறப்பான முறையில் தொடர் சேவை புரிந்ததற்காக சந்தியாதேவிக்கு இந்த விருதை வழங்கி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கௌரவித்தார். அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஒழுகினேரியைச் சேர்ந்தவர் சந்தியாதேவி. திருநங்கையான இவர் தற்போது தோவாளையில் வசித்து வருகிறார். தோவாளையில் பூக்கட்டும் தொழில் செய்து வரும் இவர் வில்லிசையில் ஆர்வம் ஏற்பட்டு அதனை கற்றுக்கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். இவர்தான் முதல் திருநங்கை வில்லிசை கலைஞர் என்ற பெருமையையும் பெற்றவர். வில்லிசையின் பிறப்பிடமான கன்னியாகுமரி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தின் பிற பகுதியில் உள்ள கோயில்கள் மற்றும் கலாச்சார விழாக்களில் சந்தியாதேவி அவர்கள் வில்லிசை கச்சேரிகளை நடத்தியுள்ளார். சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட வில்லிசை நிகழ்ச்சிகளை தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் நடத்தியுள்ளார். மேலும் வில்லிசை நிகழ்ச்சி மூலம் கொரோனா விழிப்புணர்வு, சமூக நல திட்டங்கள், வரதட்சணை தடுப்பு, பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம் போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறார். அது மட்டுமல்லாது பல திருநங்கைகளுக்கு அவர்கள் சுயமாக வருமானம் ஈட்டும் வகையில் வில்லிசையை கற்றுக் கொடுத்து கிராமிய கலைகளில் ஈடுபட உதவி வருகிறார். மேலும் தோவாளையைச் சேர்ந்த 9ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு ஏழை சிறுவனின் படிப்பிற்காக அனைத்து செலவுகளையும் பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார் சந்தியாதேவி. அத்துடன் மன வளர்ச்சி குன்றிய ஒரு 8 வயது குழந்தையை தத்தெடுத்து பராமரித்து வருகிறார். இதைத் தொடர்ந்து உள்ளாட்சி தேர்தலில் தோவாளை ஊராட்சி 4வது வார்டில் போட்டியிடுமாறு அப்பகுதி மக்கள் சந்தியாதேவியிடம் வலியுறுத்தினர். மக்களின் விருப்பத்தையேற்று போட்டியிட்ட அவர் வெற்றி பெற்று வார்டு உறுப்பினராகி மக்கள் சேவை ஆற்றி வருகிறார். அதேபோல் கொரோனா அச்சுறுத்தல் காலகட்டத்தில் சமூக இடைவெளி விட்டு தோவாளை 4வது வார்டு பகுதி மக்கள் மத்தியில் கொரோனா விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். குறிப்பாக சரியான புரிதலின்றி இருந்த கிராம பெண்களிடம் தனித்திருப்பதன் அவசியத்தையும் முகக்கவசம் அணிவதையும் கைகளை சுத்தம் செய்வது குறித்தும் எடுத்துக் கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த நிலையில்தான் இவரது சேவையை பாராட்டும் வகையில் 2023 2024 ஆண்டிற்கான சிறந்த திருநங்கை விருது thirunangai sandhiya deviக்கு வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ரூபாய் 1 லட்சத்திற்கான காசோலை மற்றும் சான்றிதழை thirunangai sandhiya devi அவர்களுக்கு நேற்றைய தினம் வழங்கி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கௌரவித்தார். நூற்றுக்கணக்கான பெண்கள் வாழ்வில் ஒளியேற்றி வரும் thirunangai sandhiya devi அவர்களை சிறப்பிக்கும் வகையில் அவருக்கு சிறந்த திருநங்கைக்கான விருதை வழங்கி கௌரவித்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.